ஹாய் வணக்கம். நம்ம ரேஷன் அரிசி வச்சு நல்லா சாஃப்டாக இட்லி எப்படி பண்ணுறது வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் இந்த புழுங்கல் அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். இது பழுப்பு நிறமாக இருக்குது. இதுவே நம்ம போட்டு நல்லா வெள்ளை வெள்ளையர்னு இட்லி எப்படி சுடுறதுன்னு வாங்க பார்க்கலாம். இதை நான் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இந்த டம்ளரை தான் நான் அளக்க போகிறேன். இந்த சைஸ் டம்ளர் நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி டம்ளர் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இதே டம்ளரில் 7 டம்ளர் புழுங்கல் அரிசி நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு ஒரு டம்ளர் பச்சரிசி சேர்த்துக்கலாம்.
இந்த மாதிரி அரிசி எடுத்தோடனே நிறைய தண்ணி பிடிச்சி கழுவிடாதீங்க. இந்த மாதிரி தண்ணி தெளித்து தெளித்து நம்ம நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு கழுவிக்கலாம். இப்படி கழுவும் போது நம்ம உப்பு சேர்த்து கழுவணும்னு கூட அவசியம் இல்லை. இங்கே பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள் அழுக்கு. நான் இந்த மாதிரி தான் கழுவுவேன். கழுவிட்டு நம்ம இந்த 4-5 முறை கழுவிட்டு நம்ம சுத்தம் பண்ணிடலாம். அரிசி வந்து உங்களுக்கு சீக்கிரமாக ஒரு 2 மணி நேரத்தில், நம்ம 4 மணி நேரம் வேண்டாம், 2 மணி நேரத்தில் நம்மளுக்கு ஊறணுன்னா நம்ம சுடு தண்ணி காசி நல்லா சுடு தண்ணி காசி ஒரு தண்ணி ஊற்றி நம்ம கழுவிடலாம். கழுவிட்டால் அப்படி சீக்கிரமாக நம்மளுக்கு அரிசி ஊறிடும். அந்த தண்ணி சுடு தண்ணியை நம்ம அரிசியில் ஊற்றின தண்ணியை நம்ம கீழே ஊற்றிட்டு திரும்ப நம்ம பச்சை தண்ணி மாற்றிக்கலாம். இந்த மாற்றி ஊற வச்சிடலாம். அது ஒரு 2 மணி நேரம் ஊறட்டும். எப்போவுமே நான் அரிசி கழுவி ஊற வச்ச 1 மணி நேரத்துக்குலாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுடுவேன். நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சா எப்போ வேணாலும் அரைச்சிக்கலாம். அரிசி ஒன்றுமே ஆகாது. நம்ம உளுத்தம் பருப்பு அரைக்கும் போது தான் ஊற போட போகிறோம். அதனால் அரிசி நான் 1 மணி நேரம் தான் வெளியே ஊற வைப்பேன். அதுக்கப்புறம் நான் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுடுவேன். நல்லாவே சில்லுன்னு ஊறிடும். கிரைண்டரும் சூடேறாது நம்மளுக்கு. நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தேவையான அளவு வெந்தயம் நம்ம சேர்த்துக்கலாம். எவ்வளோ தேவைப்படுது நம்ம பார்த்து சேர்த்துக்கலாம். நான் 7 டம்ளர் அரிசிக்கு நான் 1 ஸ்பூன் வெந்தயம் தான் எடுப்பேன். மொத்தம் 8 டம்ளர் எடுத்திருக்கோம். புழுங்கல் அரிசி 7 டம்ளர், பச்சை அரிசி 1 டம்ளர். பெரிய ஸ்பூனில் நான் 1 ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்கள், சுடு தண்ணி போட்டு ஊற வச்சுருக்கேன். நல்லா ஊறிடுச்சு பாருங்கள், இப்போயே தெரியும் பாருங்கள். இப்போ இந்த தண்ணியை நம்ம வடிகட்டிட்டு நம்ம பச்சை தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லாவே ஊறட்டும். அரிசியும் வெந்தயமும் நான் முதல்ல ஊற போட்டுருவேன். உளுத்தம் பருப்பு நான் தலை தட்டாமல் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா நான் அரிசியுமே தலை தட்டாமல் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க, தலை குவிச்சு எடுத்துக்கோங்க. எடுத்து நான் வந்து இப்போ ஊற போட போகிறதில்ல உளுத்தம் பருப்பு. மாவு அரைக்கிறதுக்கு ஒரு 1 ஹவர் முன்னாடி நான் ஊற போட்டுருவேன். உளுத்தம் பருப்பு அரைக்கும் போது நான் ஐஸ் க்யூப் சேர்த்து அரைப்பேன். பாருங்கள், இப்போ வெந்தயம் சேர்த்து அரைக்க ஆரம்பித்தாச்சு. எல்லாத்தையுமே நம்ம உளுத்தம் பருப்பும் சேர்த்தாச்சு. எல்லாத்தையுமே தள்ளி தள்ளி அரைச்சிக்க வேண்டியது தான். இல்லைன்னா அங்கங்கே நின்றுடும் உளுத்தம் பருப்பு. மேலே மட்டுமே அரைய ஆரம்பிச்சிடும், அடியில் அப்படியே நின்றுடும். உளுந்து இது கொஞ்சம் தான் அரைஞ்சிருக்கு, இதுக்கே மேலே வந்துடுச்சு. இதை நான் இப்போ ஒரு கிண்ணத்தில் அள்ளி வச்சுட்டு 2 தடவையாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், நான் 2 தடவையாக தான் அரைப்பேன்.
உளுந்து நம்ம பஞ்சு மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டு கூட அரிசியும் சேர்த்து அரைச்சி எடுத்துடலாம். நான் அரைச்சி எடுத்து பாருங்க காட்டுறேன் பாருங்கள். உளுந்து எப்படி இருக்குது பாருங்கள், புசு புசுன்னு. இப்போ அரிசியும் உளுந்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மாவு நல்லா கலந்து விடலாம். நான் கை சேர்த்தே கலக்க மாட்டேன், ஏன்னா எனக்கு ரொம்ப மாவு புளிச்சிடும். அதனால் கரண்டி வச்சு தான் கலக்குவேன். இந்த மாதிரி மேலே கீழே நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், மாவு அரைச்சிருக்கும் போதே தெரியும் பாருங்கள், நல்லா வெள்ளை வெள்ளையர்னு இருக்குது மாவு. இந்த மாதிரி நீங்களும் அரைச்சி இட்லி ஊற்றி பாருங்கள், இட்லி சூப்பராகவே இருக்கும். மாவு அரைச்சிட்டு நம்ம எப்போவுமே ஒரு மணி நேரம் வெளியே வச்சிடணும். வச்சுட்டு தான் நம்ம மாவு எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்கணும். இது இட்லி ஊற்றுறதுக்காக தனியாக எடுத்து வச்ச மாவு. பாருங்கள், இப்போ இட்லி ஊற்றி காட்டுறேன். இது எப்படி இட்லி வருதுன்னு நீங்களே பாருங்கள். எப்படி வெள்ளையாக புசு புசுன்னு நல்லா வெந்து மேலே வந்திருக்கு பாருங்கள். இட்லி நான் பிரித்து காட்டுறேன் பாருங்கள், எப்படி ரவை ரவையாக பஞ்சு மாதிரி ஒட்டாமல் சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இட்லி துணி போட்டு சுடும்போது இன்னுமே நல்லாயிருக்கும். தட்டில் நேரடியாக ஊற்றாமல் இட்லி துணி போட்டு நம்ம சுட்டால் இன்னும் இட்லி சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நான் அழுத்தி காட்டுறேன் பாருங்கள். வெறும் ரேஷன் அரிசி, வெந்தயம், பச்சரிசி, புழுங்கலரிசி, வெந்தயம் இது மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன். அரிசி கழுவும் போது நல்லாவே அழுத்தம் கொடுத்து கழுவினாவே போதும். அதேமாரி நான் சொன்ன மாதிரி சுடு தண்ணியில் ஊற்றி நம்ம கழுவிட்டு திரும்ப கீழே ஊற்றிட்டு பச்சை தண்ணி ஊற வச்சுட்டு ஒரு 2 மணி நேரம் ஊறின பிறகு ஃப்ரிட்ஜில் எடுத்து ஸ்டோர் பண்ணி அதுக்கப்புறம் அரைச்சாவே போதும், சூப்பராக.